ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பா செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்வீட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம செஞ்சதில் பால் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் கேக் மாதிரி கட் பண்ணி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அது எது எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். ஏன்னா இது நம்ம சூப்பராக ஒரு பச்சரிசி வச்சு தான் இந்த ஸ்வீட்டு செஞ்சுருக்கோம். இது நல்ல கேக் மாதிரியும் வரும், அல்வா மாதிரியும் வரும், நம்ம பால் மாதிரி செஞ்சு பன் மாதிரியும் வரும். வாங்க இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அரிசி ஊறுற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். நீங்கள் ஈவினிங்கில் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸு ஸ்வீட்டு இது மாதிரி கேட்குறப்ப நீங்கள் அரிசியை மட்டும் ஊற வச்சு முன்னாடியே வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அவங்க வந்தோன்னே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி அரிசியில் தான் ஒரு ஹல்வா செய்ய போகிறோம். அது ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதில் எப்படி ஹல்வா செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நான் இதில் ஒரு டம்ளரு அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து இதில் இப்போ பாருங்கள், இதில் பாசிப்பருப்பு கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் நான் அரிசி எடுத்தேன், கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்து நம்ம வச்சுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி ஒயிட்டாக தண்ணி வர்ற அளவுக்கு எடுத்து வச்சாச்சு. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறினோன்னா நம்ம அரைக்கிறப்ப தான் இது நல்லா ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உங்களோட டைமை பொறுத்து, ஆனால் குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது இது ஊறணும். அந்த மாதிரி ஊறுறப்ப தான் இது நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைக்க வரும். இப்போ அது அளவுக்கு ஊறட்டும். ஊறினோன்னா பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக வருதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அதுலேயே நான் மூணு ஏலக்காய் போட்டுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் இதிலேயே ரெண்டு ஸ்பூனுக்கு தேங்காய், துருவின தேங்காய் ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டாச்சு. இதில் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைக்கிறதுக்குள்ளார இதுக்கு தேவையான ஸ்வீட்டுக்கு வெல்லம் நம்ம வந்து அடுப்பில் போட்டு கரைய விட்டுடலாம். பாகுபதம்லாம் எடுக்க வேண்டாம். இதை அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளார பாருங்கள், இந்த கப்பால் தான் நம்ம அரிசி பருப்பு எல்லாம் எடுத்தது. அதனால் இந்த கப்பில் ஒரு கப்பு நான் வந்து வெல்லம் தட்டி போட்டிருக்கேன். அதுலேயே ஒரு கப்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பாகு பதம் எதுவுமே வரணும்னு தேவையில்லை. கல் மண் ஏதாவது இருந்தால் கரைஞ்சி வர்றதுக்காக தான் இதை நம்ம கரைக்கிறது. இது நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். அதுக்குள்ளேயும் அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
இது எப்படியே இருக்கட்டும். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். வெல்லத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரையை விட்டுருக்கோம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. கல் மண் எதுவும் இருந்தால் அது வடிகட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம கரையை விடுறது. இப்போ எல்லாமே கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம். நல்லா கரைஞ்சதை எடுத்து ஓரமாக நம்ம வச்சுட்டு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இதிலேயே நம்ம இந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். கல் மண் எதுவுமே இல்லை, இருந்தாலும் இருந்துச்சுன்னா என்னங்கிறதுக்காக தான் பண்ணது. ஒரு கல் மண் கூட இல்லை. இப்போ இதில் ஒன்று ஊற்றிருக்கோமா, இதுலேயே நம்ம அரைச்ச அரிசியும் பருப்பையும் ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் இன்னும் ஒரு அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு கழுவி நம்ம ஊற்றிக்கலாம். மொத்தம் மூணு டம்ளர் இதில் ஊற்றணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க, ஏன்னா அரிசி வந்து டக்குன்னு அடியில் பிடிச்சிக்க ஆரம்பிச்சிரும். இந்த பாருங்கள், ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் கூட போனாலும் பரவாயில்ல, அதனால் ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா அரிசி வேகணும், அரிசியும் பருப்பும். இந்த பாருங்கள், எல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. வேக ஆரம்பித்தாதான் இப்படி கட்டி தட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கட்டி எதுவும் உழாத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், கிண்ட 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 இந்த மாதிரி கட்டி ஆகிட்டே இருக்கும். இந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் நெய் எப்படி வேணாலும் விட்டுக்கலாம். நெய் நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் நெய் நிறைய விட்டுங்க. நான் அந்த பாருங்கள், இத்தினூண்டு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் அதை விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணாலும் விட்டுக்குங்க. இப்போ இந்த சமயத்தில் லைட்டாக நம்ம ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்சுக்கு மட்டும் உப்பு போட்டால் அந்த ஸ்வீட் இன்னும் எடுத்து கொடுக்கும். கைவிடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும், இன்னும் நல்லா திரண்டு வரணும். ஏன்னா அந்த அரிசியும் பருப்பும் நல்லா வேகணும். இப்போ இது நம்ம வந்து கலர் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறதுனால இது ஒயிட்டாக இருக்குது. இதில் நீங்கள் கலர் போடுறதுனா போட்டுக்கோங்க. ஆனால் இப்போ நான் நேச்சுரல் கலருக்கு என்ன போடுறேன், இதே நீங்கள் வந்து நல்லா ரெட்டு இந்த ப்ரௌன் மாதிரி இருக்கிற வெல்லம்னா இது கலர் வந்து மாறி இருக்கும். நம்ம அந்த ஒயிட் கலர் வெல்லம் மாதிரி இருந்ததுனால, அது லைட் ஆரஞ்சில் இருந்ததுனால இந்த கலர்லேயே இருக்குது. அதுக்கு கலர் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா, திரும்ப அந்த பேனையே வச்சு இதில் ஜீனி ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா நம்ம அந்த கேரமலைஸ் பண்ணோம்னா ப்ரௌன் கலர் வரும் பாருங்கள். அதை எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா கலர் வரும். இதில் ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஜீனியை விட்டு தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க, இப்படியே மெல்ட் ஆகி அது ப்ரௌன் கலராக வரும். அதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிட்டோம்னா கலர் கிடைக்கும். இது பாருங்கள், நல்லா திரண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு ஜீனியும் நல்லா கேரமலைஸ் ஆகுது பாருங்கள், ப்ரௌன் கலர் ஆகுது பார்த்தீங்களா. ரொம்ப கருக விட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிக்குமே தவிர கலர் வந்து இதாகாது. இதோட ஆஃப் பண்ணி அப்படியே ஊற்றிடலாம். இப்போ அதை ஊற்றி இன்னொரு ஸ்பூன் ஜி நெய் ஊற்றி, நான் ஊற்றுற ஸ்பூன் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன ஸ்பூன், அதனால தான் ஒன்றுன்னு சொல்கிறேன். அது நீங்கள் வச்சுருக்க பெரிய ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் தான் வரும். இப்போ இதை நல்லா எல்லாத்துலேயும் கலந்து விட்டுருவோம். கலர் வந்துருச்சு பாருங்கள், நல்லா சுருள வருது பாருங்கள். அப்பப்போக்கி லைட்டாக நெய் வேணும்னா நெய்யை விட்டு விட்டு நீங்கள் நல்லா அந்த அரிசி எல்லாம் வேகணும், வெந்து சுருண்டு வரணும், ஒட்டாமல் இந்த வருது பாருங்கள், இந்த மாதிரி வரணும் பாருங்கள். நல்லா சுருளை சூப்பராக வந்துருச்சு, ஒட்டாமல். இப்படி எடுத்து போடுறப்போ ஒட்டாமல் வந்துட்டால் போதும். சூப்பரான ஒரு ஸ்வீட்டு, வெறும் நம்ம ரேஷன் பச்சரிசியும் பாசிப்பருப்பும் வச்சு செஞ்சாச்சு. ஈவினிங்கில் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்வீட்டாகவும் ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு இது மாதிரி உள்ளதெல்லாம் பசங்க சாப்பிடாம இருக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்வீட்டில் சேர்த்து சாப்பிட்றப்ப அதோட சத்தும் கிடைக்கும். சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா ரெடியானதை நம்ம பவுலில் எடுத்து வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா நல்லா இறுகி கெட்டியாக வந்துருச்சு. நீங்கள் நார்மலாக பவுலில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பிளேட்டில் நெய் தடவி பா கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். யாருக்கு எப்படி நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம்.
கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பால் மாதிரி எடுத்து வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லை தட்டில் நெய் தடவிட்டு அதை நீங்கள் உள்ளார இது எல்லாத்தையும் அமுக்கிட்டு கட்டம் கட்டமாக நீங்கள் போட்டிங்கன்னா என்ன பாருங்கள், ஆறுனோன்னே நல்லா கேக் மாதிரி வந்துடும். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லாமல் நீங்கள் அப்படியே கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்ற மாதிரியும் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. Thank you.